ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியல்லாம் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. இந்த எஸ்எஸ்கே வந்துக்கிட்டு அவனுடைய ஆட்டத்தை சரியான நேரத்தில் ஆரம்பிச்சிட்டான். ஏன்னா இப்போ தான் சரியான நேரம். எப்படியோ பைரவியும் இந்த வீட்டிலேருந்து கலண்டுக்க போகிறாங்க. ஏற்கனவே ஜானகி, கௌதம் எல்லாருமே வீட்டை விட்டு கலண்டுக்கினாங்க. இனிமேல் நமக்கு என்ன பிரச்சனை, எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்ல. இப்போ இருக்கிற சூழ்நிலையில் நம்ம தப்பிச்சா போதும் அப்படின்னு சொல்லிட்டு குடுகுடுன்னு ஓடிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்குறாங்களே தவிர யாருமே இந்த இடத்துல கௌதமுக்கு துணையே இல்லை. அதுதான் உண்மை. அதனால தான் கௌதம் இப்போ நடுத்தெருவில் நிற்கிறாரு. கௌதம் நடுத்தெருவில் நின்றாலும் அதை பற்றி எதையும் கௌதம் வந்து கவலைப்பட போகிறதில்ல. அதுக்கு காரணம் கௌதம் கிட்ட தன்னம்பிக்கை, திறமை எல்லாமே இருக்குது தேவையான அளவுக்கு. அதனால் எதை பற்றியும் கவலைப்படாத நம்ம கௌதம் வந்துக்கிட்டு இப்போ என்ன பண்ண போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே ஒரு வைராகியத்தோடு இருக்காரு. எப்படியாச்சும் நம்ம வாழ்க்கையில் முன்னுக்கு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல கம்பெனியில் வேலைக்கு சேர்றாரு. அது மூலிமா அவருக்கு நல்ல ஒரு ப்ராஃபிட் கிடைக்குது. இப்போ அவர் வந்து சொத்து, பங்களா, வீடு எல்லாமே வாங்கணும்னு சொல்லிட்டு ஆசை இருக்குது. இருந்தாலும் இப்போதைக்கு முதல்ல அது முக்கியம் இல்லை. நம்ம அம்மாவுக்கு வந்து நல்லபடியாக மருத்துவம் பார்க்கணும். அவங்களுக்கு எல்லா ஹாஸ்பிட்டல் இதுவும் ஃபெசிலிட்டியும் கிடைக்கணும். அவங்க நல்லபடியாக குணமாகணும். அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல அவங்க அம்மாவை க்யூர் பண்ணுறாரு. அதுக்கப்புறமா அவங்க நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு காரு, பங்களா எல்லாமே வாங்குறாங்க. சந்தோஷமாக இருக்காங்க. இப்போ வயித்தெரிச்சலை சுற்றிக்கிட்டு இருக்க இந்த அஞ்சலி வந்துக்கிட்டு எப்படா இவங்க கொஞ்ச நாள்லேயும் எப்படி வளர்ந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறதுக்குள்ளேயே எல்லாமே அவங்களுக்கு தலைகீழாக நடக்க போகுது. எஸ்எஸ்கே இருந்துக்கிட்டு கொஞ்ச நாள் நல்லா போகட்டும், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம், முதல்லயே நம்ம எல்லாத்தையும் அடிச்சு பிடிங்கிட்டா எதையும் அனுபவிக்க முடியாது, அதுக்கப்புறம் இவங்க சாபத்தை வேற வாங்கிணுமா அப்படின்னு சொல்லிட்டு இவங்களோட கம்பெனியை முதல்ல நஷ்டத்தில் கொண்டு போகிறாங்க. நஷ்டத்தில் கொண்டு போயிட்டு இனிமேல் கம்பெனியை நடத்தவே முடியாது அப்படின்ற நிலமையில நீங்களே எங்ககிட்ட இந்த கம்பெனியை கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை முடியாது, எங்களுக்கு தன்னம்பிக்கை இருக்குது, நாங்கள் எப்படியாச்சும் நல்ல நிலைமைக்கு வந்துடுவோம், எப்படியாச்சும் இந்த சொத்து பற்றி எல்லாத்தையும் எப்படி காப்பாற்றுறதுன்னு நாங்கள் பார்ப்போமே தவிர இந்த சொத்தை நாங்கள் விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கார்த்தியும் அஞ்சலியும் சொல்ல, நீ என்ன நான் சொன்னாலும் இது எதுவும் நடக்க போகிறதில்ல, இனிமேலும் நீ கனவு கண்டுட்டு இருக்கியா, நம்ம வந்து இந்த கம்பெனியை ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எஸ்எஸ்கே கிட்ட கேட்க, இங்கே பாருமா இதுதான் லாஸ்ட்டு சான்ஸு, ஏதோ கொடுக்குற பணத்தை 20 லட்சமோ 30 லட்சமோ வாங்கிட்டு கம்பெனி என்கிட்ட கொடுத்துருங்கன்னு சொல்ல இந்த அஞ்சலி பணத்தாசை பிடிச்சுவேன், நான் கண்டிப்பாக கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். ஆனால் இந்த கார்த்தி இருந்துக்கிட்டு நான் ஏன் கொடுக்கணும், எங்கள் பரம்பரை சொத்து, இது பரம்பரை கம்பெனி, இதை வந்து நாங்கள் கொடுக்கவே மாட்டோம், எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நஷ்டத்திலேயே போனாலும் பரவாயில்ல, நாங்கள் இந்த கம்பெனி நடத்தி தான் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இதுக்கு மேலே உனக்கு மரியாதை கொடுத்தா ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு அடியாளுங்களை வச்சு அடிச்சு கீழே தள்ளி விட்டுறாரு. அதனால் கொதிச்சு போன கௌதம் வந்துக்கிட்டு என் தம்பி மேலேடா கையை வைக்கிற அப்படின்னு சொல்லிட்டு சரியான நேரத்தில் வந்து கார்த்தியை காப்பாற்றுறாரு. அதனால் கார்த்தியோட மனசில் நீங்காத இடத்த பிடிச்சிடுறாரு. ஆனாலும் என்ன பண்ணுறது, இவ்வளோ பண்ணியும் எந்த பிரயோஜனமும் இல்லை. இப்போ இருக்கிற சூழ்நிலை எஸ்எஸ்கேவை தான் நம்புறாரே தவிர இந்த கார்த்தி ஆனால் அந்த கௌதமை நம்பலை. ஆனால் கௌதம் இப்போ சரியான நேரத்தில் வந்து அவங்க தம்பியை காப்பாற்றுறது மூலிமா கௌதம் வந்து கார்த்தியோட மனசுல நீங்காத இடத்த பிடிச்சிடறாரு.
இதுக்கு மேலே SSK வெறுக்க போகிறாரா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கொலை வெறியில் இருக்கார், கொன்னே போட்டாலும் போட்டுருவாங்க. ஆனால் இப்போ இருக்கிற சூழ்நிலை எதுவுமே முடியாது. ஏன்னா இப்போ எல்லாத்தையும் இழந்துட்டார் கார்த்திக் தனியாக போனதுனாலே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பகுத்தறிவு இல்லாததுனால. தனியாக இருந்தால் என்ன, உங்கள் ஒவ்வொரு இதையும் எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு முன்னேற்பாடோட ஒவ்வொரு வேலையும் செஞ்சிருந்தால் அந்த கம்பெனி நிலச்சிருந்துருக்கும். ஆனால் அவங்க பண்ண தப்புனால இப்போ அவங்க கம்பெனியும் அவங்கள விட்டு போக போகுது. அது எல்லாத்துக்குமே காரணம் இந்த அஞ்சலியோட பேச்சு கேட்டதுனால. எப்பவுமே பெண் புத்தி பின் புத்தின்னு சொல்லுவாங்க. அது என்ன அர்த்தம்னா, ஒரு பொண்ணு வந்து எப்பவுமே பின்னாடி என்ன நடக்க போகுதுன்றதை தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி தான் அவங்க ஒவ்வொரு வேலையும் செய்ய ஆரம்பிப்பாங்க. அப்படி இருக்கிற பொண்ணுங்களும் இருக்காங்க. பின்னாடி என்ன நடக்க போகுதுன்னே தெரியாமல் இப்போ இருக்கிற செலவை மட்டும் பார்த்துக்கிட்டு இப்போ இருக்கிற ஜென்ரேஷனை நோக்கி போயிட்டு இருக்க பொண்ணுங்களும் இருக்காங்க. இந்த ரெண்டில் எந்த டைப்புன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாவது டைப் தான் இந்த அஞ்சலி. அதனால் இலக்கியா மாதிரி பின்னாடி நடக்க போகிறத முன்னாடியே அறியாமல் அவங்க செஞ்ச வேலைனால இப்போ சொத்து பத்து கம்பெனி எல்லாத்தையுமே இழந்துட்டு நடுத்தெருவில் நிற்கிறாங்க. இந்த நேரத்தில் கார்த்தியை வந்து கைவிட போகிறதில்ல நம்மளுடைய கௌதம். ஏன்னா அந்த காசை 20 லட்சத்தை அடிச்சுட்டு போயிட்டா அந்த அஞ்சலி. இவ வந்து கொஞ்சம் கூட கார்த்தியை பற்றி கவலையே படல. ஆனால் கௌதம் வந்து கார்த்தியை எப்படியாச்சும் வீட்டுக்கு கூட்டு போகணும், அவனுக்கு நல்லபடியாக நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாடுபட்டுட்டு இருக்காரு. இந்த சூழ்நிலையில் கார்த்திக் வந்து எப்படியாச்சும் நம்ம அண்ணன்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணுறாரு. ஆனால் அவரால் முடியல. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு குற்ற உணர்ச்சியில் அவர் சூழ்ந்து இருக்கார். ஆனாலும் ஜானகியும் சரி, ரேவதியும் சரி, இந்த இலக்கியாவும் சரி, கௌதமும் சரி, கார்த்திகை வந்து மனசார மனப்பூர்வமாக ஏற்றுக்கிட்டாங்க. அதுக்கு காரணம் அவங்களுடைய பெருந்தன்மை. அதை வந்து ஒரு குற்ற உணர்ச்சியோடு இருக்கிற நம்ம கார்த்தி ஏதாச்சும் பண்ணிக்கலாம்னு கூட தோணுது. ஆனால் இப்போதைக்கு எதுவும் வேண்டாம். ஏன்னா அவங்களுடைய பாசம் வந்து உண்மையானது, நம்ம வந்து போலியான அன்பை காட்டக்கூடாது அப்படின்றதுக்காக ஒரு குற்ற உணர்ச்சியோடு உட்காந்துட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் இலக்கிய சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. Thanks for வாட்சிங்.